Welcome to Easy English channel. Tamil வழியில் நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கணும், பேசணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் கற்றுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்கள்ட்டே மொபைலை கொடுத்து பாருனாலும் அவங்களுக்கும் புரியும். ஓகேங்களா? நம்ம நேற்றே நம்ம பி வேர்ப்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். பி வேர்பில் ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ப்ரெசன்ட் டென்ஸில் பி வேர்ப் என்னென்ன வருங்க? ஆம், is, R. B வேர்ப்னாலே அங்கே எதுவுமே ஆக்ஷன் இருக்காது. அதனுடைய ஸ்டேட், அதனோட நிலைமை, அது எப்படி இருக்குது, அது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பி வேர்ப்ஸ் பயன்படும். இதுதான் மெயின் வேர்பாக அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஆம், is, R தான் ப்ரெசன்ட் டென்ஸு. நம்ம வந்து சப்ஜெக்ட்னா நமக்கு என்னென்னு தெரியும் இல்லைங்களா? I, we, you, they, he, she, it, இதுதான் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் பக்கத்தில் எந்த வேர்ப் வருங்கிறது நமக்கு தெரியணும். ஐ ஆம், ஐக்கு பக்கத்தில் ஆம் வரும். I am, we are, you are, they are, he is, she is, it is. இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் சொல்ல போகிறோம். நான் ஒரு மாணவனாக இருக்கேன், இல்லை நீ ஒரு மாணவன், நம்மெல்லாம் நண்பர்கள். இதெல்லாம் நம்ம நேற்றே பார்த்தோம் இல்லைங்களா? இங்கெல்லாம் எந்த ஒரு வேலையும் நடக்கலைங்க. பாருங்களேன், ஐ ஆம் எ ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவன். இங்கே ஏதாவது ஆக்ஷன் வேர்பு இருக்குங்களா? ஏதாவது வேலை நடக்குதா? நம்ம ஏதாவது வேலை செய்கிறோமா? ஒன்றும் செய்யலை. நம்ம மாணவனாக இருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய கண்டிஷனை மட்டும்தான் அந்த இடத்துல சொல்கிறோம். You are a student, நீ ஒரு மாணவன். We are friends, நாம் நண்பர்கள். நம்மளாம் நண்பராக இருக்கோம் அப்படின்னு அதை மட்டும்தான் சொல்கிறோம். நம்ம அங்கே எந்த ஒரு வேலையும் செய்யலை. அப்போ ஒன்லி நம்மளோட கண்டிஷனை மட்டும் சொல்லும் பொழுது, அதனோட ஸ்டேட்டு, அதனுடைய தன்மையை சொல்லும்போது தான் ப்ரெசன்ட் டென்ஸ். பி வேர்ப்ஸில் ஆம், is, R இதெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு மட்டும் வரும். ஓகேங்களா? இதை நம்ம நேற்றே பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க பழைய வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னுமே நல்லா ஈஸியாக புரியும். ஓகேங்களா? இன்னுமே இதில் நிறைய சென்டென்ஸ் பார்க்கலாம். Be verbs am, is, are வச்சு நம்ம இன்னும் எப்படிலாம் பேசலாம் அப்படின்னா, எனக்கு வயசு 20 ஆகுது, இல்லை அவளுக்கு அவனுக்கு வயசு 25 ஆகுது, அந்த மாதிரிலாம் எப்படி சொல்லலாம்? எனக்கு வயசு 20 சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ எப்படி சொல்லலாம்? I am 20. I am 20. நம்ம நேற்றே இந்த கான்ட்ராக்ஷன் ஃபார்ம் பார்த்தோம் இல்லைங்களா? பாருங்க, ஐ ஆம், அதுக்கு என்ன போட்டிருக்கோங்க? ஐ போட்டு அப்போஸ்ட்ரபி போட்டு எம் போட்டோமா? இப்படியும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம், ரெண்டும் கரெக்டு தான். ஓகேங்களா? இப்போ வாங்க, எனக்கு வயது 20, அதை எப்படி சொல்லலாம்? ஐ ஆம் 20, எனக்கு வயசு 20. அவனுக்கு வயசு 25. அவன்னா யாரு? என்ன சொல்லலாம் சப்ஜெக்ட்டு? ஓ, He. Very good. சூப்பராக சொல்லிட்டீங்களே. ஹீ. ஹீக்கு வேர்பு யாருங்க? Is. Very good. He is 25. He is 25. எனக்கு கல்யாணம் ஆகலைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? எனக்கு I am not married. சொல்லுங்க, I am not married. எனக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ எனக்குன்னா ஐ ஆம், அவளுக்கு அப்படின்னா என்ன சொல்லாங்க? He is, sorry, அவளுக்கு she is not, she is not married. அவளுக்கு கல்யாணம் ஆகலை. இதே அவனுக்கு ஆகலைன்னா என்ன சொல்லலாம்? He is not married. அவ்வளோதான். நான் இந்தியன், நான் வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நான் இந்தியன். அப்போ என்ன சொல்லலாம்? நான்னா ஐ. ஐக்கு வேர்ப் யாருங்க? ஐ ஆம். ஐ ஆம் இந்தியன். சொல்லுங்க, ஐ ஆம் இந்தியன். அவன் ஒரு இந்தியன் எப்படி சொல்லலாம்? அவன் ஒரு இந்தியனுங்கிறத he is Indian. அவன் ஒரு இந்தியன். இப்படி தான் சொல்லணும். இதுதான் பி வேர்ப்ஸு. இங்கே எந்த சென்டென்ஸ்லையாவது வேர்ப் இருக்குங்களா? சப்ஜெக்ட் ஏதாவது வேலை செய்யுதா? ஹீ ஏதாவது வேலை செய்யுதா? ஐ ஏதாவது வேலை செய்யுதா? நோ, எந்த வேலையும் செய்யலை. அவங்களுடைய ஸ்டேட்டு, அவங்களோட கண்டிஷன், அவங்க எந்த பொசிஷனில் இருக்கிறாங்க, அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் ஆம், is, R நமக்கு வந்து பயன்படும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இன்னுமே நிறைய சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன், தமிழ்லேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். எங்கள் அப்பா ஒரு மருத்துவர், டாக்டர். எங்கள் அம்மா ஒரு ஆசிரியர். இதை எப்படி சொல்லலாம்? எங்கள் அம்மா எப்படி சொல்லலாம்? எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். My father. Very good. My father. இந்த ஃபாதருங்கிறது யாரு? ஹீயா ஷீயா? ஹீ தானே. இப்போ he, she எல்லாத்துக்குமே வேர்ப் என்ன வருங்க? இஸ் தான் வரும். My father is a doctor. எங்கள் அப்பா ஒரு டாக்டர். அண்ட் ஏன் அண்டு போடுறோம்? அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து சொல்கிறோம், அதனால் and my mother, my mother is a teacher. My mother is a teacher. அவ்வளோதான். எங்கள் அப்பா ஒரு டாக்டர், எங்கள் அம்மா ஒரு ஆசிரியர். எப்படி சொல்லலாங்க? My father is a doctor and my mother is a teacher. அவ்வளோதான். இப்போ அடுத்து பார்க்கலாங்களா? எனக்கு பிடித்த கலர் க்ரீன், இல்லை என்னோடய ஃபேவரட் கலர் க்ரீன் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ என்ன சொல்லலாம்? My favourite colour is green. எனக்கு பிடித்த கலர் அப்படி இப்படியும் சொல்லலாம். I like green. I like green. Green சொல்லி கலர் சொல்லக்கூடாதுங்க. கிரீன் கலர் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா க்ரீனே ஒரு கலர் தான். அதை கிரீன் கலர்னு சொல்ல வேணாம். கிரீன் அதோட முடிச்சுக்கலாம். எனக்கு பிடித்த colour green. I like green. இல்லைன்னா my favourite colour is green. என்னுடைய ஃபேவரட் கலர் என்னவா இருக்குது? க்ரீனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு பிடித்த ஸ்போர்ட்ஸ் என்னென்னு தெரியுமாங்க? ஃபுட்பாலும் ஸ்விம்மிங்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? My favourite sports, my favourite sports are. ஏன் இங்கே ஆர் போடுறோம்னா ஸ்போர்ட்ஸ் இது வந்து நமக்கு ப்ளூரலில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு ரெண்டு பிடிக்குது. என்னென்ன பிடிக்குது? ஃபுட்பாலும் பிடிக்குது, ஸ்விம்மிங்கும் பிடிக்குது. அந்த ரெண்டு பிடிக்குது இல்லைங்களா ஸ்போர்ட்ஸில்? அதனால தான் நம்ம வந்து ப்ளூரல் ஃபார்ம் ஆர் போடுறோம். இவங்க வந்து தேயா கன்சிடர் பண்ணிவிட்டு ஆர் போடுறோம். My favourite sports are football and swimming. Very good. அவ்வளோதான். My favourite sports are football and swimming. ஆர்ட்டுனா எனக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஆர்ட்டுனா நான் ஆர்வமாக இருப்பேன். எப்படி சொல்லலாம்? ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட். ஐஎன் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. TERESTED. I am interested in art. எனக்கு ஆர்ட்னா நான் ஆர்வமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பாருங்கள், இந்த சென்டென்ஸில் ஏதாவது சப்ஜெக்ட் ஏதாவது வேலை செய்யுதா? ஒரு வேலையுமே செய்யலை. அது ஒன்லி அவங்களுடைய ஸ்டேட்டு, அவங்களோட ஸ்டேட்டை சொல்லுது. அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட தன்மையை மட்டும்தான் சொல்லுது. அப்போ இது போல் எந்த ஒரு ஆக்ஷனும் நடக்காமல் அவங்களோட நிலைமையை மட்டும் சொல்கிறதுக்கு பயன்படுறது தான் பி வேர்ப்ஸ். இதுதான் மெயின் வேர்புங்க. ஆம், is, R இதெல்லாம் வந்து மெயின் வேர்பாக அங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு போகலாங்களா?
இதில் பாருங்கள், இன்னுமே நான் உங்களுக்கு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு குளிருது சொல்லுவோம் இல்லைங்களா? எப்படி சொல்லலாம்? எனக்கு குளிருது எப்படி சொல்லலாம்? I am cold. First வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம், ஐங்கிற வேர்புக்கு நான் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது, எனக்குங்கிற அர்த்தமும் இருக்குது. இந்த இடத்துல எனக்கு குளிருதுன்னு தான் சொல்லுவோமே தவிர நான் குளிருதுன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ ஐங்கிறதுக்கு எனக்குங்கிற அர்த்தமும் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. ஐ ஆம் கோல்டு, எனக்கு குளிருது. தயவுசெய்து ஜன்னலை மூட முடியுமா? Please please can you close the window? தயவுசெய்து ஜன்னலை மூட முடியுமா? இங்கே தான் க்ளோஸுங்கிறது வேர்பு. யார்? நீ. இந்த நீங்கிறவங்க என்ன வேலை செய்கிறாங்க? ஜன்னலை மூட போகிறாங்க. இதுதான் வேர்பு. இங்கே பாருங்க, ஐ ஆம் கோல்டு. இங்கே நம்ம ஐ ஏதாவது வேலை செய்தா? இல்லை. இதில் வந்து வேர்புக்கு உண்டான ஆக்ஷன் எதுவுமே இல்லை. அதனால் இதுதான் மெயின் வேர்பு. ஓகேங்களா? I am cold, please can you close the window? உன்னால் ஜன்னலை மூட முடியுமா, எனக்கு குளிருது அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, எனக்கு 38 வயசு, என்னுடைய சிஸ்டருக்கு 34. எப்படி சொல்லலாங்க? ஐ ஆம் 38, இதோட முடிச்சுக்கலாம். இல்லைன்னா 30 இயர்ஸ், 30 இயர்ஸ் போட்டோம்னா கட்டாயமாக ஓல்டு போடணுங்க. I am 30 years old, she is 34, அவளுக்கு 34. இல்லைன்னா my sister is 34, என்ன வேணாலும் சொல்லலாம் அந்த இடத்துல. எனக்கு 38 வயது, I am 30 years old. என்னுடைய சிஸ்டருக்கு 34, she is 34. மாலாவுக்கு உடம்பு சரியில்லை, எப்படி சொல்லலாம்? மாலாவுக்கு உடம்பு சரியில்லை எப்படி சொல்லலாம்? Mala is ill. Mala is ill, அவ்வளோதான். மாலாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை உடம்பு முடியாமல் இருக்கா அப்படிங்கிறத எப்படி சொல்லாங்க? Mala is ill. இப்போ வந்து அருணுக்கு உடம்பு சரியில்லை, எப்படி சொல்லலாம்? Arun is ill, அவ்வளோதான். Very good, Arun is ill. இந்த இடத்துல மாலா is இல், உடம்பு சரியில்லை, அவள் பெட்டில் இருக்கிறா. அப்போ எப்படி சொல்லலாம்? அவள் she is in bed, she is in bed, அவள் பெட்டில் இருக்கிறா. இப்போ மணி 10, இப்போ மணி 10 எப்படி சொல்லலாம்? It's 10 o'clock, அவ்வளோதான்.
It's 10 o'clock. It's 10 o'clock. இப்போ மணி 10. It's 10 o'clock. இப்போ மணி 8 எப்படி சொல்லாங்க? It is 8 o'clock. அவ்வளோதான். இப்போ மணி 5 எப்படி சொல்லலாம்? It is 5 o'clock. Very good. மறுபடியும் லேட்டாக போகுது. மறுபடியும் லேட்டாக போகுது எப்படி சொல்லலாம்? You are late again. மறுபடியும் லேட்டாக போகிற நீனு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ மணி 10 ஆயிடுச்சு, நீ மறுபடியும் லேட்டாக தான் போக போகிற அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ மணி 10, It's 10 o'clock. மறுபடியும் நீ லேட்டாக போகிற அப்படின்னா you are late again. You are late again. குமுதாவும் நானும் ஃப்ரெண்டு. யார் யாருங்க? குமுதாவும் நானும் ஃப்ரெண்டு. இந்த இடத்துல என்ன சொல்லலாம்? குமுதா, குமுதா அண்டு, இந்த ம் ம் வருது இல்லைங்களா, அதுக்கு தான் and. Kumudha and I are. ஏன் நம்ம ஆர் போடுறோம்? ரெண்டு பேர் வந்துட்டோம். குமுதாங்கிற ஒருத்தவங்களும் ஐ நம்மளும் ரெண்டு பேரும் வந்துட்டோம். அதனால நம்ம வந்து ப்ளூரல் ஃபார்ம் ஆர் போடுறோம். Kumudha and I are friends. குமுதாவும் நானும் நண்பர்கள் அப்படின்னு சொல்கிறோம். உன்னுடைய கீலாம் டேபிளில் இருக்குது. உன்னோட இப்போ கேட்பான், என்னுடைய கீ எங்கே இருக்கு பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? உன் கீலாம் டேபிளில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? Your keys, your keys are on the table. On the table. On the டேபிள்னா table மேலே இருக்குது. கீஸ்னா ப்ளூரலில் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து ப்ளூரல் ஃபார்ம் ஆர் போடுறோம். ஓகேங்களா? நான் சோர்வாக இருக்கிறேன், ஆனால் பசிக்கலை. நான் வந்து டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? I am tired. I am tired. நான் டயர்டாக இருக்கேன், ஆனால் பட், ஆனால் பசிக்கலை. I am not hungry. I am tired but I am not hungry. அப்போ இதே போல் நான் நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய ஸ்டேட்டு, இந்த மாதிரி நம்மளுடைய நிலைமையை பற்றி, நம்மளுடைய ஸ்டேட்டு, நம்மளுடைய கண்டிஷனை பற்றி சொல்கிறதுக்கு தான் பி வேர்ப்ஸ் பயன்படுது. ஓகேங்களா? ஆம், is, R வந்து பி வேர்ப்ஸாக பயன்படுது. வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களாலையும் இங்கிலீஷ் பேச முடியும். Thank you.